தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு 7:30 மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான சம்பவம் நடந்துட்டு இருக்கு. காலையிலேயே நம்ம சொல்லியாச்சு, காலையிலேயே நம்ம அந்த ஒரு வீடியோ பதிவிலே சொல்லிட்டோம் எந்தெந்த மாவட்டங்கள் இன்றைக்கி நல்ல மழை பெறப்போகுதுங்கிறத. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் பெஞ்சிட்ருக்கு. வறட்சியான நிலையில் இருந்த திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டம், ஈரோடு உள்ளிட்ட இந்த உள்பகுதிகள், மத்திய உள் மாவட்டங்கள்னால் மழையே இல்லாமல் இருந்தது. அந்த இடங்களும் மழை பெற ஆரம்பிச்சிருக்கு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதி, அதாவது சேலம் மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள், மேட்டூர் உள்ளிட்ட சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை கிடைச்சிது. திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர் என பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் இப்போது இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு. நாமக்கல் மாவட்டத்திலையும் மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு. இந்த மழை மேகங்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், புதுவை உள்ளிட்ட மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதே போல் விழுப்புரம் மாவட்டங்களை நோக்கியும் நகர்ந்து வருகிறது. இது தற்போதைய நிகழ்கால வானிலை. இந்த நேரத்தில் அடுத்த 6 மணி நேரம் மற்றும் நாளை தமிழ்நாட்டில் எப்படி இருக்க போது, வருகின்ற நாட்கள் அடுத்த 2-3 நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி புதுசாக வந்திருக்க நண்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பதிவு பண்ணும்போது உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு உங்களுடைய ஃபோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வீடியோ பதிவுகள் வரணும்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உண்டு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய பதிவுகள் உங்களுக்கு தினசரி வந்து சேரும். அது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணிட்டு போயிடுங்க. உங்களுடைய கேள்விகளும் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த ஒரு மழை மேகங்கள் நம்ம முன்னாடியே சொல்லியாச்சு. இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா கடலோர மாவட்டங்களில் கச்சேரி இருக்குது. பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை அடுத்த ஒரு 4 முதல் 5 மணி நேரத்திலேயே நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனம் முதல் சில இடங்களில் சற்றே மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது இன்று இரவு இந்த நேரத்தில் நாளையிலிருந்து இந்த வறட்சியில் சிக்கியிருந்த மாவட்டங்களான இந்த திருச்சி, கரூர், சேலம், கோயம்புத்தூர், அதே போல் திருப்பூராக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் எல்லாம் நாளையிலேருந்து ஒரு சிறப்பான மழை பெறப்போகுது. அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், பல நண்பர்கள் டெல்டா மாவட்ட நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் படுத்தினாங்க, மழையே இல்லை மழையே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்னது தான். அதாவது இந்த மழையானது வட மாவட்டங்களை தொடங்கி டெல்டா மாவட்டங்களை தான் இறுதியாக வந்து ஒரு நல்ல மழையை கொடுக்கக்கூடும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். காற்று வந்து பார்த்திங்கன்னா தற்போது சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து பார்த்திங்கன்னா சாதகமான நிலையில் இருக்குது இப்போது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருச்சியிலேருந்து தான் நம்ம நல்ல மழை பெஞ்சிருக்கு. திருச்சி கீழே மழை இல்லை. நாளையிலிருந்து திருச்சி கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெய்ய போகுது. இது தொடர்ச்சியாக அடுத்த 2-3 நாட்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாவட்டங்களில் நிச்சயமாக மழை பெறும். அதாவது அடுத்த 2-3 நாட்களுக்கு இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் அதிகமாக இருக்கும். அதாவது மாலை ஒரு 4-5 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்கலாம். இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல் பகுதியை நோக்கி இந்த மழை மேகங்கள் நகரக்கூடும். வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய காற்றுடைய ஈர்ப்பை பொறுத்து இந்த ஒரு மழை மேகங்கள் நகர இருக்கக்கூடும். அதாவது இந்த ஒரு கடைசி காலகட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முடிவுக்கு வர காலகட்டத்தில் வங்கக்கடலில் ஒரு சுழற்சியானது உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதுபோல் தான் இப்போது உருவாகியிருக்கு. என்ன ஒன்று, இப்போ உருவாகின காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு மற்றும் மத்திய மாவட்டங்களுக்கு, அதாவது இன்றைக்கி மழை பெற்ற இடங்களுக்கு சாதகமான நிலையில் உருவாகியிருக்கு. அதுதான் ரொம்ப ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இடங்கள்லாம் ரொம்ப வறட்சியான நிலையில் இருந்தது. இந்த நேரத்தில் அடுத்த 2-3 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்கள் எடுத்துக்கலாம். இன்னிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம், 7ஆம் தேதி வரைக்கும் எடுத்துக்கலாம். 7ஆம் தேதி இரவு வரைக்கும் மழை பெய்யக்கூடிய இடங்கள் வந்து பார்க்கும்போது அதிகபட்சமாக அதிகமாக மழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம் எடப்பாடி, சங்ககிரி சரௌண்டிங், ஈரோடு ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது சத்தியமங்கலம் வனப்பகுதியாக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், அதே போல் வந்து பெருந்துறை சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்கள் சிறப்பான சம்பவங்கள் இருக்குது, சிறப்பான மழை இருக்குது. அதாவது நாளையிலிருந்தே திருப்பூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டங்களையும், அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடாக இருக்கட்டும், நாமக்கல் மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள் கொல்லிமலை சரௌண்டிங்காக இருக்கட்டும், அதே போல் கரூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வெப்பம் வந்து வாட்டி உதச்சுன்னு சொல்லலாம். அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை அந்த ஒரு இடங்களுக்கு அடுத்த 3 நாட்களில் பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் திருச்சியில் இன்றைக்கி எப்படி மழை பெஞ்சு அதே போல் வந்து அடுத்த 2-3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கூடுதலாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் நேற்றுலேருந்தே மழை ஆரம்பிச்சிச்சு. புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு ஒரு சிறப்பான மழைகள் இருக்குது. கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மதுரை மாவட்டம், தேனி மாவட்டங்கள், ராமநாதபுரம் மாவட்டமும் சில இடங்கள் பயன்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, சிவகங்கை, காளையார்கோவில், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சரௌண்டிங்னா வந்து பார்த்திங்கன்னா கமுதி, பரமக்குடி அந்த ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தென்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் டெல்டா கடலோர மாவட்டங்களான தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையாக இருக்கட்டும், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சரௌண்டிங்காக இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சற்றே நல்ல ஒரு கனத்த மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. நாகப்பட்டினம் மாவட்டம் அதிராம்பட்டினம் சரௌண்டிங்கும் ஒரு நல்ல மழை அடுத்த 2-3 நாட்களுக்கு உண்டு. இதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான கடலூர், பெரம்பலூர், அரியலூர், அதேபோல் திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களையும் மழை இருக்கக்கூடும். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த 2-3 நாட்களுக்கு இருக்குது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் விருதுநகர், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய தென்காசி, விருதுநகர் அந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் மழை கிடைக்கும். அதாவது இன்றைக்கே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சரௌண்டிங்னா ஓரளவுக்கு நல்ல மழை கிடைச்சிது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு காலகட்டத்திலையும் அடுத்த 2-3 நாட்களுக்கும் இதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்லாம் அங்கங்கே மழை காணப்படும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறனால கோயம்புத்தூர் மாவட்டம் ஒரு நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. திருப்பூர் மாவட்டமும் ஒரு சிறப்பான சம்பவங்களை செய்ய போகுதுன்னு சொல்லலாம். இந்த ஒரு மாவட்டங்களுக்குன்னா ஒரு நல்ல மழை இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. வட மாவட்ட நண்பர்கள் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்குனா பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோடைய குறைவு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்டங்களில் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு இந்த ஒரு வெப்பச்சலன மழையானது அடுத்து வரக்கூடிய 5 முதல் 8 நாட்களுக்கு இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. அதாவது தினசரி மழை இருக்கக்கூடும். ஆனால் தினசரி வந்து பார்த்திங்கன்னா பெய்ந்த இடத்திலே பெய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. இப்போது நீங்கள் எந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் குறிப்பாக வட மாவட்டங்களை ஒட்டி ஒரு காற்று மேலடுக்கு சுழற்சி நீடிக்குது. அந்த காற்று மேலடுக்குடைய சுழற்சியின் காரணமாக நம்மளுடைய முன்னாடி சொன்ன மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான சம்பவங்கள் இருக்கிறத நான் வந்து காமிச்சிருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் இந்த ஒரு காற்று சுழற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்கான காற்று சுழற்சிகள் வங்கக்கடலில் ஒன்று, அதே போல் நம்ம அரபிக்கடலில் ஒன்று உருவாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 14ஆம் தேதிக்கு மேலே 13ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு மண்டலமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த அடுக்கடுக்கான நிகழ்வுகள் உருவாகிறதுனால வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு காலதாமதம் ஆகுமா அல்லது முன்கூட்டியே தொடங்குமாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நம்மளோட இந்திய வானிலை மையம் தரப்புலேருந்து மூன்றாவது வாரம், அதாவது அக்டோபர் மாதம் மூன்றாவது வாரம் சொல்லும்போது ஒரு 18ஆம் தேதி 19ஆம் தேதி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு காற்று சுழற்சிகள் உருவாகிறதுக்கான இடங்கள் மற்றும் அதோடைய போக்கை பொறுத்து தான் நம்மளுடைய வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை நம்ம வந்து முன்னாடி சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, வடகிழக்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் இந்த கொங்கு மண்டலங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை தொடரும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிலாக இவ்வளோ தகவல் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை இதை தாண்டி ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் அனைத்துக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பலருக்கும் இது ஒரு பயனுள்ள தகவலாக அமையும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.